Karur சம்பவத்திற்கு பிறகு இந்த கீரைத்தண்டு இருக்கு இல்லைங்களா, தலை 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 தலைன்னு வளர்ந்து நல்லா அந்த கீரைத்தண்டு தான் அப்படி பார்க்க முடியும் நீங்கள். அப்படி இருந்த ஒரு கீரைத்தண்டை அப்படி பிடுங்கி வெயிலில் போட்டிங்கன்னா என்ன ஆகும்? அந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு தான் தவெகவினர், குறிப்பாக விஜய் அப்படி போயிட்டாங்க. ஏன்னா சாதாரண விஷயம் கிடையாது. இந்த கரூர் கரூரில் நடந்த விஷயம் வந்து சாதாரண விஷயம் கிடையாது. நாற்பத்தி ஒரு பேர் வந்து சொல்ல முடியாத ஒரு துயரம். அந்த துயரத்திலேருந்து மீண்டு வர்றது மிகப்பெரிய கஷ்டம். அதை தாண்டிய பல பிரச்சனைகள். இது யார் மேலே தவறு வந்து, இது நீதி கிடைக்குமா கிடைக்காதா, இது எப்படி போகும் இந்த வழக்கு? குறிப்பாக சொல்லணும்னா ஆதவ அர்ஜுனா கிட்ட ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரமோ ரெண்டு மணி நேரமோ விஜய் பேசுனதாக ஒரு தகவல் வந்து, அதில் உணர்ச்சி வசப்பட்டு பல இடங்களில் அவர் பேச்சுவாக்கில் வந்து நன்றி சொன்னதாக ஒரு காரணம் என்னென்னா, இந்த உச்சநீதிமன்றத்திற்கு கொண்டு போனதே வந்து ஆதவ அர்ஜுனா தான். அவர் கிரவுண்ட் ஒர்க் பண்ணதே அவர் தான் அப்படின்னு பேசிக்கிறாங்க வந்து. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா இது இந்த கேஸை எடுக்கிறதுக்கு நிறைய வழக்கறிஞர்கள் தயங்கினாங்க அல்லது மறுத்தார்கள் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லிட்டு போகிறாங்க. அதன் பிறகு வந்து நியாயம் யார் பக்கம் இருக்குதோ அந்த நியாயத்தின் பிரகாரம் வந்த தீர்ப்பு அது. அந்த தீர்ப்புக்கு பிறகு ஓ ஆதவ அர்ஜுனா கிட்ட பல விஷயங்கள் பேசுனது. குறிப்பாக வந்து விஜய் சொன்ன ஒரு வருத்தமான விஷயம் என்னென்னா, இந்த சம்பவத்திற்கு பிறகு புஷியானந்த் ஒரு பக்கம் போயிட்டார், அவருடைய ஃபோன் சுவிட்ச் ஆஃப். ரெண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாம் ஒவ்வொரு மூலைக்கு போயிட்டாங்க. ஜான் ஆரோக்கியசாமி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் திகைச்சு போயிருந்தார். கிட்டத்தட்ட வந்து தனிச்சு விடப்பட்ட மாதிரி நான் இருந்தேன். நான் நீங்கள் தான் இந்த அளவு கொண்டு போய் இந்த விஷயத்தை புஷ் பண்ணி இன்றைக்கி கொண்டு வந்துட்டீங்க, ரொம்ப நன்றி அப்படின்னு சொன்னதாக ஒரு தகவல். இதை தாண்டி இந்த விவகாரம் பெரும் பிரச்சனையாக மாறிக்கிட்டு இருக்கும் பொழுது ஒரு முக்கியமான நபர், மிக முக்கியமான நபர், அவர் வந்து ஒரு சாணக்கியத்தனமானவர்னு கூட சொல்லலாம் அரசியலில், யார் என்னன்னு தெரியல, இது ஒரு ஒரு யூகமாக தான் பேசிக்கிறாங்க. அவர் விஜய் கிட்ட பேசுனதாகவும் கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி நேரம் விஜய் கிட்ட பேசி இந்த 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 உச்சநீதிமன்றத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி வந்து, ஏன்னா தனி நீதிபதி அதை விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க, சிறப்பு புலனாய்வு குழு, தமிழக அரசினுடைய சிறப்பு புலனாய்வு குழு ஒரு பக்கம் விசாரிச்சிருக்காங்க, விஜய் மீதான சில கட்டமைப்புகள் பேசப்பட்டது வந்து அவதூறுகள் சொல்லப்பட்டது, இதெல்லாம் ஒடிஞ்சு பேசினப்போ நீங்கள் வந்து லீகல் விங்கு, டிஎம்கேயோட லீகல் விங்கை நீங்கள் சாதாரணமாக நினச்சிடாதீங்க, பொறுமையாக இருங்க பொறுமையாக இருங்க அப்படின்னு சொல்லி அந்த நபர் தான் விஜய்க்கு அவ்வளோ விஷயங்களை பொறுமையாக இருக்க சொன்னது. அது யார் என்னன்னு தெரியல, வந்து அந்த சக்தி வாய்ந்த நபர் யார் என்னன்னு தெரியல. அது வெறும் சமூக ஊடகங்களில் ஒரு விஷயமாக போயிட்டுருக்கு. இதெல்லாம் தாண்டி பனையூரில் நடந்த மாவட்ட செயலாளர்களுடைய மீட்டிங், அந்த மீட்டிங் வந்து மிக முக்கியமான மீட்டிங் வந்து மாவட்ட செயலாளர்கள்லாம் ஒரு உற்சாகமாக கலந்துருந்து, இன்னும் புஷியானந்த் இந்த வீடியோ பேசுகிற வரைக்கும் புஷியானந்த் வந்தாரா என்னன்னு தெரியல, ஏதோ இரவில் வந்து விஜயை சந்திச்சுட்டு போனதாக வந்து சில வீடியோலாம் வந்திருந்தது. அந்த மாவட்ட செயலாளர்கள் அந்த குழு ஒன்று ஏற்படுத்தியிருக்காங்க புஷியானந்த் தலைமையில். காரணம் என்னன்னா, கண்டிப்பாக விஜய் கரூர் சென்று ஆக வேண்டும், அந்த பாதிக்கப்பட்ட மக்களை பார்த்தாக வேண்டும், அவர்கள் நிவாரணம் கொடுத்தாங்கன்னா அவர்களுக்கு வந்து ஒரு என்ன சொல்கிறது, நான் இருக்க உங்களுக்கு ஒரு தார்மீக அடிப்படையில் ஒரு உறுதியை கொடுத்தாகணும் அப்படின்றதுக்காக ஒரு கரூர் போக போகிறார் அப்படின்னு. அது பதினேழாம் தேதியா அப்படின்ற ஒரு கேள்வி. இதுக்கிடையில் என்னன்னா, அவங்கள வந்து ஒவ்வொரு வீடாக போய் சந்திக்க முடியாது, அது வாய்ப்பே இல்லை. ஒரு திருமண மண்டபத்தில் அவங்கள வந்து மீட் பண்ணுற மாதிரி ஒரு ஐடியா இருக்குது. அந்த திருமண மண்டபம் அங்குள்ள பகுதியில் உள்ள திருமண மண்டபம்ல சிலதெல்லாம் புக் ஆகிடுச்சுன்னு சொல்லியிருக்காங்களாம். சிலது வந்து ஏதோ கொடுக்க மறுக்கிறார்கள், பயப்படுறார்கள் அப்படின்ற மாதிரி தகவல் இருக்குது. இன்னும் இதுக்கு யாரிடம் சரியான அனுமதி கேட்கணும்? மறுபடியும் விஜய் போனால் மறுபடியும் ஒரு கூட்டம் சேருமா? அந்த கூட்டம் சேராத அளவுக்கு என்ன பாதுகாப்பு பணிகள், இது சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள் என்ன, யார் யாருக்கு அனுமதி கிடைக்கும்? ஒருவேளை வெளியூர்லேருந்து வரவங்களுக்கு வந்து இங்கே வரக்கூடாது. பரந்தூருக்கு விஜய் பார்க்க வந்தப்போ பார்த்தீங்கன்னா அந்த காஞ்சிபுரம் செங்கல்பட்டு மாவட்டங்கள்லேருந்து யாரும் வரக்கூடாது, ஒரு குறிப்பிட்ட தூரமே அவங்கள நிறுத்திட்டாங்க. விஜய் மட்டும்தான் போகணுங்க, அந்த ஊர் சம்மந்தப்பட்டவர்கள் தான் இருக்கணும், மற்றவங்க யாரும் கிடையாது அப்படின்ற மாதிரி இங்கே அது மாதிரியான ஏதாவது நிபந்தனை நிபந்தனைகள் இருக்குமா அப்படின்ற ஒரு கேள்வி அது பக்கம். இதெல்லாம் மீறி அவங்கக்கிட்ட நான் போயிட்டு என்னுடைய தரப்பு நன்றியை நான் கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். விஜய் திரும்ப திரும்ப ஆதவ் அர்ஜுனா மற்ற நிர்வாகிகள் கிட்ட சொன்னது என்னன்னா அப்படின்னு பேசிக்கிறாங்க. குறிப்பாக வந்து விஜய் நான் போயிட்டு அந்த மக்களிடம் ஒரு நன்றியை சொல்லியே ஆக வேண்டும். அவங்களுக்கு வந்து நான் அவங்கக்கிட்ட வந்து நான் கதறி அழணும் என்னுடைய, ஏன்னா எந்த இடத்துலையும் என்னை வந்து அவங்க அவதூறாகவோ கோவப்பட்டோ எங்கேயுமே பேசலை. அவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நன்றியை சொல்லி ஆகணும். அந்த நன்றிக்காக தான் நான் கிளம்புகிறேன். இந்த நிவாரணம்லாம் தாண்டி வேற, அதை தவிர வாழ்நாள் முழுக்க உங்களுடன் நான் இருப்பேன், வாழ்நாள் முழுக்க உங்களுடன் நான் இருப்பேன்னு ஒரு உறுதி பத்திரத்தை எழுதி கொடுத்துட்ட அளவுக்கு வந்து விஜய் ரொம்ப எமோஷனல் ஆகி இருப்பதாக ஒரு தகவல் வந்து கண்டிப்பாக இருக்கும். இதெல்லாம் மீறி விமர்சனங்கள் ஒரு பக்கம் வந்துகிட்டு இருக்கும் பொழுது ஜேபிஆர் கல்லூரி அதனுடைய தகவல் தொழில்நுட்ப மேலாளர், அதனுடைய தகவல் தொழில்நுட்ப அதிகாரி மரியன் வில்சன் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, எங்கள் ஜேபிஆர் காலேஜ் சார்பாக எங்கள் சார்பாக மாதம் ஐயாயிரம் ரூபாய் அவங்களுக்கு பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு, அவங்களுக்கு குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு கல்வி தகுதிக்கு கல்விக்கு ஏற்ற தகுதிக்கு ஏற்ப வேலை வாய்ப்பு, இதை தவிர பார்த்தீங்கன்னா மருத்துவ காப்பீடு, ஆயுள் காப்பீடு எல்லாத்தையும் நான் பண்ணித்தரேன், நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு அவங்க ஒரு பக்கம். இதெல்லாம் மாரி விமர்சனங்கள் ஒரு பக்கம் இருக்க தான் செய்யும். திடீர்னு ஒரு சோஷியல் மீடியாவில் ஒரு வீடியோ ஒன்று ட்ரெண்டிங் ஆகியிருந்தது. வந்து என்னென்னா, இது எதுக்குன்னு தெரியல, இது தேவையில்லாத இதுவாக, இது பார்த்திபன் தான் சொன்னாரா என்னன்னு தெரியல. அஜித் ஸ்பெயினில் கார் ரேஸில் இருக்கிறப்போ அங்கே யாரோ விசில் அடிப்பாங்க. விசில் அடிக்கிறத வந்து அவர் வந்து நீங்களாம் விசில் அடிக்கக்கூடாது அப்படின்னு ஒரு சைகை காட்டுவார். சைகை காட்டினா அதை எடுத்து ஒரு ஒரு இது வந்து கட் பண்ணி ஒரு எக்ஸ் வலைத்தளத்தில் ஒருத்தர் போட்டிருக்காரு. இப்போ பார்த்திபன் எப்போ ஒரு கொடுத்த ஒரு இன்டர்வியூ ஒன்று, அந்த இன்டர்வியூவில் என்ன சொல்லியிருப்பார்னா, அஜித் வந்து டிசிஷன் மேக்கிங் எடுக்கிறதுல ஒரு கரெக்டான ஒரு நபர் வந்து அவர் மாதிரி டிசிஷன் மேக்கிங் எடுக்கிறதுல யாராலையும் முடிய முடியாது அப்படின்னு பேசியிருப்பார். அதை கட் பண்ணி இதோடு சேர்த்து வந்து ஒரு ரீல்ஸாக ஒன்று வெளியிட்டிருப்பாங்க. அதுக்கு பார்த்திபன் பேசுனதாக ஒரு தகவல் வந்து டிசிஷன் மேக்கிங் கிங் அப்படின்னு போட்டு, தன்னுடைய ரசிகர்களை எதற்கும் பயன்படுத்தாதவர், தன்னுடைய அந்த பவரை அதை பயன்படுத்தி எந்த அரசியலுக்கும் வர விரும்பாதவர், இவர் என்னைக்கும் தனித்துவமானவர் அப்படின்ட்டு அஜித்தை புகழ்ந்து விஜயை வந்து மட்டம் தட்டிருக்கார் பார்த்திபன் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் ஓடிக்கிட்டு இருக்காரு. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஒருவேளை பார்த்திபன் அப்படி சொல்லுவாரான்னு தெரியல. ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னே தான் பார்த்திபன் விஜயை பயங்கரமாக புகழ்ந்துலாம் பேசியிருந்தார் சோசியல் மீடியாவில். என்ன காரணம் தெரியல. அவருக்கு ஏதாவது ஒரு பப்ளிசிட்டி வந்துக்கிட்டே இருக்கணும், ஏதாவது ஒன்று பேசிக்கிட்டே இருக்கணுங்கிறதுக்காக பேசியிருக்காரு. இப்படி இருக்க சொல்ல அண்ணன் சீமான் அவர்கள் அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த கள்ளக்குறிச்சியில் சாராயம் குடிச்சு இறந்து போனாங்க இல்லைங்களா, அவங்கெல்லாம் என்ன தியாகியா, அவங்கெல்லாம் என்ன தியாகியா? அதே போல் தான் ஒரு நடிகனை பார்க்க வந்ததுக்காக இந்த கரூரில் நடந்த சம்பவம். இவங்க என்ன சுதந்திர போராட்டத்துக்காக கலந்துக்கிட்டவங்களா? என்னை பொறுத்த வரைக்கும் தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டில் இறந்து போனவர்கள் அந்த அப்பாவிகள் பற்றி தான், அவர்களுக்கு தான் குரல் கொடுக்கணும். மற்றதெல்லாம் பேசி ஒரு பிரயோஜனம் இல்லைங்க. நம்ம இதை திரும்ப திரும்ப பேசிக்கிட்டே இருந்தால் இதை வளர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். இதோட இதை நான் முடிச்சுக்கிறேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு கருத்தையும் சொல்கிறார். வந்து ஒருவேளை இந்த கரூர் சம்பவம் ஒரு தேர்தல் வரத்துக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நடந்திருந்தா இப்படி ஒரு கலோபுரம் இவ்வளோ பேர் இதை வந்து இறங்கி அரசியல் பண்ணுவாங்களா? குறிப்பாக தவெகவினர் இப்படி ஒரு அரசியல் பண்ணுவாங்களா? இது வந்து எலெக்ஷனுக்கு ஒரு நாலு மாதம் இருக்கிறதுனால தான் இப்படி உள்ளே இறங்கி இதுக்கான வந்து ஒரு அரசியலை பண்ணிட்டு இருக்காங்க. இது மேற்கொண்டு நான் பேச விரும்பலை அப்படின்னு அது ஆரம்பத்திலே சொல்லியிருக்கலாமே. இங்கே ஒரு பேச்சு, அங்கே ஒரு பேச்சு, இங்கே ஒரு பேச்சு, அங்கே ஒரு பேச்சு, இப்படியாப்பட்ட பேச்சு. குறிப்பாக சீமான் அவர்களுக்கு இளைஞர்கள் மத்தியில் ஒரு பெரிய ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு பெரிய மாஸ். அந்த மாஸ் அவரே இறக்கினாரான்னு தெரியல. ஒருவேளை விஜயை பார்த்து அவர் வந்து பயங்கரமாக ட்ரிகர் ஆயிட்டாரா, இல்லை நம்ம கட்சியில் இருந்தவங்க பூரா அங்கே போயிட்டாங்களே, இந்த இளைஞர் பட்டாளம் பூரா போயிடுச்சு, இந்த டூ கே கிட்ஸ் எல்லாம் அங்கே இருக்குதே அப்படின்ற காண்டா என்னன்னு தெரியல. நேற்று ஒன்று பேசுகிறாரு, இன்னைக்கு ஒன்று பேசுகிறாரு, நாளைக்கு ஒன்று பேசுகிறாரு, மாற்றி மாற்றி பேசுகிறாரு. ஏதோ ஒரு கோபத்தோட வெளிப்பாடு. அதை தாண்டி என்ன பேசுகிறோம்னு தெரியல, அவருக்கே ஒன்றும் புரியல. இந்த விவகாரத்தை இதோட முடிச்சிடுவோம் அப்படின்னு அவர் வந்து அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சாச்சு. இதெல்லாம் தாண்டி விஜயோட அடுத்த கட்ட பயணம் எப்படி இருக்கும் அப்படின்னு குறிப்பாக ஒரு நண்பர் கூட என்கிட்ட கேட்டிருந்தார். வந்து விஜய் வந்து ஒரு வீடியோ போட்டார், அடுத்த ஒரு வீடியோ வந்து ஏன் டீட்டெயிலாக போடல? ஏன்னா இந்த பதினாறு நாள் வெயிட் பண்ணுங்கன்னு ஆதவ் அர்ஜுனா சொன்னார் இல்லைங்களா. இந்த பதினாறு நாளுக்குள்ளே இந்த உச்சநீதிமன்றத்துக்கு போனது, நாங்கள் வந்து இதை சரியான முறையில் அணுகுவோம், எங்கள் பக்கமும் நியாயம் இருக்குது, நாங்களும் சும்மா விட்டுற மாட்டோம், இந்த கரூர் மக்களும் எங்களுக்கு ரொம்ப முக்கியமானவங்க, அந்த நாற்பத்தோரு குடும்பம் என் குடும்பம் அப்படின்னு ஏன் விஜய் ஒரு வீடியோ போடல அப்படின்ற கேள்வி என்கிட்ட வச்சார். ஏன்னா எது விஜய் பண்ணாலும் அது ஒரு கான்ட்ரவர்சியாக மாறும்ல, மாற்று கருத்து கிடையாது. வீடியோ போட்டால் இன்னும் அதிகமாக கான்ட்ரவர்சி ஆகும், வீடியோ போடலன்னா கொஞ்சமாக இருக்கும், அந்த கொஞ்சமான கான்ட்ரவர்சியோட முடிஞ்சு போயிட்டோம். அதெல்லாம் தாண்டி பொறுத்தோர் பூமி ஆழ்வார் அப்படின்ற மாதிரி இந்த பொறுமை தான் வந்து எல்லா விதத்துலையும் அடிச்சுட்டு இருக்கும்போது பொறுமையாக இருந்து பொறுமையாக இருந்து பொறுமையாக இருந்து இந்த காய் நகர்த்தியும் போன ஒரு விஷயம் இருக்குல்ல, இதுதான். சரி, இதோட அடுத்த கட்ட பயணமாக இந்த இந்த பிரச்சார பயணம் தொடருமா, அல்லது இந்த பிரச்சார பயணத்தை இதோடு முடிச்சுப்பாங்களா? இந்த பிரச்சார பயணம் ஜனவரிக்கு பிறகு ஆரம்பிக்குமா? இதெல்லாம் ஒரு முக்கிய கேள்வியாக இருக்கும் பொழுது திரும்பவும் விஜய் அந்த பிரச்சார பயணத்தை தொடர இருக்கிறார். அதற்கு மறுபடியும் நீதிமன்றத்தை நாடப்போவதாக ஒரு தகவல் இருக்குது. வந்து நீங்கள் என்ன எப்படி அவங்க க மாநில அரசு தான் கண்டிப்பாக வழிகாட்டுதலாக கொடுத்தாலும் கொடுக்கலாம், போலீஸ் அனுமதி எப்படி இருக்குன்னு தெரியல. வந்து இதெல்லாம் மீறி இவங்களுடைய விஜயோடைய IT wing இருக்கு இல்லைங்களா, அது ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு I T wing, virtual warriors. இப்போ அந்த ஐடி விங்கை பயன்படுத்தி நம்மக்கிட்ட இல்லாத தொழில்நுட்பமாக இன்றைக்கி ஆண்ட்ராய்டு ஃபோன் இல்லாதவங்க யார் இருக்காங்க? கிராமத்தில் கூட பார்த்தீங்கன்னா யூடியூப் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, சோஷியல் மீடியாவில் ஆக்டிவாக இருக்கிறாங்க. நீங்கள் ஒவ்வொரு ஒவ்வொரு ஊராக போய் பேசுகிறத விட ஒவ்வொரு ஊர் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயத்தை டீட்டெயிலாக ஒரு அரை மணி நேரம் வீடியோவாக நீங்கள் பேசுங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியா கொடுத்துருக்காங்க. அது கூட ஒர்க் அவுட் ஆகும். இதெல்லாம் தாண்டி சின்னம்ன்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, இந்த சின்னத்துக்காக வெயிட் பண்ணாங்க. சின்னம் வந்த பிறகு கண்டிப்பாக விஜயோடைய ஒரு தீவிர பிரச்சாரம், அதுவும் பிப்ரவரி மாதத்திலிருந்து தேர்தல் நெருங்க நெருங்க இருக்கும். சரிப்பா, அந்த கூட்டணின்ற ஒரு விஷயம் வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சா அப்படின்னா ஏறக்குறைய கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்ற மாதிரியான ஒரு விஷயம். தவெக, அதிமுக, பிஜேபி அப்படின்னு கொள்கை எதிரி எப்படி அது விமர்சனம் இருக்க தான் செய்யும். கொள்கை எதிரி, அரசியல் எதிரி, எதிரினா எதிரியாகவே இருந்திருக்க போகிறாங்க. வந்து இன்றைக்கு ஒரு பெரும் அழுத்தம், அந்த அழுத்தம் அந்த அழுத்தத்திலிருந்து மீண்டு வந்து விட்டார் விஜய். அதன் பிறகு அவருடைய அரசியல் இங்கே என்னன்னா சாமர்த்தியத்தை தாண்டி சாணக்கியத்தனம் முக்கியம், மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். அது அரசியலில் மிக முக்கியமான ஒரு விஷயம். அதை விஜய் எப்படி கையாள போகிறார், எப்படி கையில் எடுக்க போகிறார் அப்படின்னு தான் பெரும். ஏன்னா இந்த கரூர் சம்பவத்திற்கு பிறகு விஜய் கிட்டத்தட்ட பல நாட்கள் சாப்பிடல அப்படின்ற மாதிரியான ஒரு தகவல் இருந்து நமக்கு கிடைச்சது. வந்து மருத்துவருடைய ஆலோசனை பெற்றிருக்காரு. அப்புறம் மன அழுத்தத்திலேருந்து நீங்கள் முதல்ல வெளியே வாங்க, இவ்வளோ இதுவாக இருந்தால் நீங்கள் தொடர்ச்சியாக பயணம் பண்ண முடியாது. ஏன்னா நான் திரும்ப சொல்கிறது தான் வந்து விஜய் வந்து ஒரு அரசியல் குடும்பத்திலேருந்து வந்த ஒரு ஒரு வட்ட செயலாளர், மாவட்ட செயலாளர், ஒரு மந்திரியுடைய மகனோ ஒன்றும் கிடையாது. அவர் வந்து ஒரு இயக்குனருடைய மகன், அவர் ஒரு சினிமா நடிகர். அப்புறம் சொன்னால் அரிதாரம் பூசப்பட்ட ஒரு ஒருத்தர் வந்து ஒரு பவுடர் பூசின ஒரு நடிகர். அதை தாண்டி இந்த அரசியல் பயணத்துக்கு கூட இப்படி ஒரு செல்வாக்கு தனக்கு வரும்னு விஜய் நிச்சயமாக நினச்சி பார்த்துக்க மாட்டார். இவ்வளோ பெரிய கூட்டம் தனக்கு வந்து அல்லும்னு நினச்சே பார்த்துக்க மாட்டார். அதனுடைய வெளிப்பாடு நடந்த சம்பவம் நம்மளை வந்து நம்பி வந்தவங்க அந்த நாற்பத்தி ஒரு பேரும் அது என்ன ஆகிறதுன்னு அந்த மன அழுத்தத்தில் இருந்திருக்கிறார். அவருக்கு ஆலோசனைலாம் கொடுத்துருக்காங்க. அந்த மன அழுத்தத்திலேருந்து நீங்கள் விடுபடணும்னா மறுபடியும் நீங்கள் அரசியலை ஃபுல் ஃபிஜிட்டாக ஆரம்பிங்க, பார்த்துடலாம் அப்படின்ற ஒரு விஷயந்தான். திரும்பவும் அவர் அரசியல் களத்திற்குள் வருவார். இதை தாண்டி வருகிற பதினேழாம் தேதி அவர் கரூர் மக்களை சந்திக்கப் போகிறார்ன்ற ஒரு தகவல் கேள்விக்குறியாக இருக்கிறது. அது காரணம் என்னென்னா அந்த கல்யாண மண்டபம், அப்புறமா பர்மிஷன், இதை தாண்டி தீபாவளி நெருக்கம், திரும்பவும் போகும்போது ஏதாவது போக்குவரத்து இடையூறு இதெல்லாம் இருக்குமா? ஆனால் மீட் பண்ணியே ஆகணத்தில் ரொம்ப தீவிரமாக இருக்கார் அப்படின்ற ஒரு தகவல் இருக்குது. இதில் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப இது அந்த உயிரிழந்தவருடைய சந்திரா அப்படின்றவங்களுடைய கணவர், அவர் ஏதோ கையெழுத்து என்ன வாங்கிட்டாங்க, நான் வந்து சிபிஐ வேணும்னு நான் அப்பீல் பண்ணல, தெரியாதனமாக வாங்கிட்டாங்கன்னா அவர் காரில் இருந்து மீடியாக்கள் போகும்போது என்னை மன உளைச்சலுக்கு ஆளாக்காதீங்க, ப்ளீஸ் என்னை விட்டுருங்க அப்படின்னு அவர் சொல்லும் பொழுது, தயவுசெய்து மீடியா நண்பர்கள் வேணாம். ஒருத்தர் வந்து ஏதோ ஒரு அழுத்தத்தில் இருக்காங்க, ஏதோ ஒரு விதத்தில் வந்து அழுத்தத்தில் இருக்காங்க. அவர் சொல்கிறத பார்த்தீங்கன்னா ஒரு சாமானியன் அவரெல்லாம் வந்து இவ்வளோ மைக்கு முன்னாடி போய் நீ நீட்டும் போது அவருடைய அந்த முகபாவனை, அவர் சொல்கிற விதமே வந்து ரொம்ப இதுவாக இருக்குது. திரும்ப திரும்ப உங்களுக்கு வந்து ஏதாவது ஃபுட்டேஜ் வேணும், உங்களுக்கு வந்து நியூஸ் வேணும் அப்படின்றதுக்காக அவர் தான் கதறி ஒரு மாதிரி சொல்கிறார் வந்து, என்னை விட்டுருங்க, தயவுசெய்து என்னை விட்டுருங்க, எங்கள் முன்னாடி மைக்கை கொண்டு வராதிங்க, முன்னாடி கேமராவை கொண்டு வராதிங்க. அந்த உண்மைகள்லாம் ஒரு கட்டத்தில் வந்த வரதான் செய்யும். சிபிஐ விசாரணை தொடங்கும், உச்சநீதிமன்ற நீதிபதியினுடைய குழு அதை மேற்பார்வையிடும். என்ன இது அப்படின்ட்டு வந்து இனி வரும் காலங்களில் தெரிய வரும். விஜய் ஒரு தீவிர அரசியலில் இனி தொடர்ந்து பயணிப்பார் என்று நம்புவோம், பயணிக்க வேண்டும். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.